மகாநாயக்க தேரரிடம் மன்னிப்பு கோரிய அர்ச்சுனா எம்பி. வாடகை வீட்டுக்கு சென்ற மஹிந்த ராஜபக்ச. திட்டமிட்டு புறக்கணிக்கப்படும் வடமராட்சி கிழக்கு மக்கள், தவிசாளர் யுகதீஸ் குற்றச்சாட்டு. பணத்தை சேமிக்கும் பேராசையால் அழிந்த இலங்கை, அரசியல்வாதிகளை கடுமையாக விமர்சித்த பேராயர். வெளிநாடொன்றில் கைது செய்யப்பட்ட இலங்கையர், போலீசார் வெளியிட்ட காரணம். முல்லையில் காணியற்றோருக்கு விரைவில் காணி வழங்கப்படும் என பிரதேச செயலாளர் தெரிவிப்பு. அமைதி காக்கும் அதிகாரிகளை பாதுகாப்பாக மீட்ட இலங்கை விமானப்படை. காவல்துறையை கருவியாக்கி ஊடகங்களை அச்சுறுத்துகிறது அரசாங்கம், சஜித் கண்டனம். ஜனாதிபதிக்கு ஹர்சரி சில்வா அவசர கடிதம். மண் சரிவால் பாதிக்கப்பட்ட ஹசலவக்க பகுதிக்கு அருகே 5 கிராமங்கள் மனித வாழ்வுக்கு பாதுகாப்பற்ற வலயங்களாக அறிவிப்பு. போலீசார் துரத்திச் சென்ற கார் கோர விபத்து, மூவர் படுகாயம். புத்தளம் பிரதேச சபை உறுப்பினரின் கணவர் மீது தாக்குதல், மூவர் கைது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் தான் தெரிவித்த கருத்துக்கு கண்டி மகாநாயக்க தேரரிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையான ராமநாதன் அர்ஜுனா நேற்று பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அதன் பின்னர் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சமகால அனுர அரசாங்கம் இன்னும் சிறிது காலம்தான் ஆட்சியில் இருக்கும் என தலதா மாளிகையின் மகாநாயக்க தேரர்கள் தெரிவித்ததாக கடந்த 19ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நான் தெரிவித்திருந்தேன். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லவில்லை. இந்த அரசாங்கத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல எனது பங்களிப்பை வழங்குமாறும் உங்களை போன்று உண்மை பேசுபவர்களே எமது நாட்டுக்கு தேவை என குறிப்பிட்டனர். ஆனால் மக்கள் இந்த அரசாங்கத்தை வெறுக்கின்றனர் என்ற கருத்தில் அவர்களையும் சேர்த்ததற்கு மன்னிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் சொல்லாததை நாடாளுமன்றத்தில் கூறியதாக அர்த்தமாகிவிடும் என்று குறிப்பிட்டிருந்தார். அண்மை காலமாக அரசியல் செயற்பாடுகளிலிருந்து விலகியிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீண்டும் தனது நடவடிக்கைகளை தீவிரமாக முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. srilanka பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தங்காலையில் 3 மாதங்களுக்கு மேலாக வசித்து வந்த நிலையில் மீண்டும் கொழும்பில் குடியேறியுள்ளார். நுகேகொட பகுதியில் உள்ள ஒரு தனியார் இல்லத்தில் மஹிந்த ராஜபக்ச வசித்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளரான வழக்கறிஞர் மனோஜ் கமகே உறுதிப்படுத்தியுள்ளார். செப்டம்பர் 19ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார். தனது உத்தியபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி தங்காலில் உள்ள கார்டன் இல்லத்தில் 3 மாதங்களுக்கு மேலாக தங்கியிருந்தார். எனினும் அவர் ஒரு வாரத்திற்கு முன்பு நுகேகொட பகுதியில் உள்ள ஒரு இல்லத்திற்கு திரும்பியுள்ளார். மஹிந்த ராஜபக்ச கொழும்பு இல்லத்திற்கு திரும்புவதற்கு 2 முக்கிய காரணங்கள் இருப்பதாக வழக்கறிஞர் மனோஜ் கமகே கூறினார். கட்சியின் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் ஒருங்கிணைப்பை எளிதாக்குவதற்கும் தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கும் கொழும்புக்கு அருகில் இருப்பது வசதி என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி தற்போது நுகேகொட இல்லத்திலிருந்து தனது அரசியல் சகாக்கள் மற்றும் நண்பர்களை சந்தித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் 3389 பேருக்கு குடியிருப்பதற்கு காணிகள் இல்லை என தெரிவித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் காணியற்றோருக்கு விரைவில் காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு கரைதுறை பெற்ற பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இதன்போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 3389 பேருக்கு காணிகள் இல்லை. எனவே காணியற்றவர்களுக்கு காணிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக புதுக்குடியிருப்பில் 1500 குடும்பங்களுக்கு காணிகள் இல்லை. இந்நிலையில் கூடிய விரைவில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட காணியற்றோருக்கு காணிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதேச செயலாளரால் தெரிவிக்கப்பட்டது. அதேவேளை மாந்தை கிழக்கு, துணுக்காய், ஒட்டுச்சுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் காணியற்றோருக்கான காணிகளை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருந்தேன். அதற்கமைய துணுக்காய், மாந்தை, ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள காணியற்ற குடும்பங்களுக்கு காணிகளை வழங்குவதற்கு விரைவில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை கரைதுறை பெற்ற பிரதேச செயலகத்திலும் 700க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் காணிகளின்றி இருப்பதாக பிரதேச செயலக தரவுகளின் மூலம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே காணிகளுக்காக விண்ணப்பித்துள்ள எமது மக்களுக்கு விரைவில் காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு காணிகளற்ற குடும்பங்களுக்கு காணிகளை வழங்க தவறினால் காணிகளற்ற மக்களுடன் இணைந்து பிரதேச செயலகங்களை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே விரைவாக குடியிருப்பு காணிகள் இல்லாத குடும்பங்களுக்கு விரைவில் காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார். இந்த நிலையில் கரைதுறை பெற்ற பிரதேச செயலாளர் இதன்போது பதிலளிக்கையில், காணியற்ற குடும்பங்களுக்கு காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கமைய அவ்வாறு காணியற்றோருக்கு வழங்கப்பட வேண்டிய காணிகள் இனங்காணப்பட்டுள்ளதுடன் அக்காணிகள் அளவீடு செய்யப்பட்டு வழங்குவதற்கு ஏற்ற வகையில் தயார் நிலையிலும் உள்ளன. எனவே காணியற்றவர்களுக்கு பட்டியலை ஆராய்ந்து எதிர்வரும் மார்ச் மாதத்திற்கு முன்னர் காணி கச்சேரி நடாத்தப்படும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மக்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகின்றார்கள் என்று பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் யுகதீஸ் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதிகளவான இடங்களில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று வருகின்ற போதிலும் நீண்ட காலமாக வடமராட்சி கிழக்கு பகுதியில் மட்டும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறவில்லை. வடமராட்சி கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் எம்பி தன்னுடைய முகநூலில் கடந்த 23ஆம் தேதி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெறுவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பிற்போடப்பட்டிருப்பதாக அதே முகநூலில் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக பிரதேச செயலாளர் உட்பட அதிகாரிகள் பலர் அறிந்திருக்கவில்லை. அதன் பின்புதான் முகநூலில் டிசிசி மீட்டிங் திகதி மாற்றப்பட்டிருப்பதாக ரஜீவன் எம்பி தெரிவித்திருந்தார். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெறுவதற்கு முன்பு பிரதேச செயலக அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற வேண்டும். அவ்வாறு இடம்பெற்றால்தான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாம் தீர்க்கப்படாத பிரச்சினைகள் தொடர்பில் கலந்தாலோசிக்க முடியும்.
நீண்ட காலமாக வடமராட்சி கிழக்கு அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெறாமை கவலை அளிக்கின்றது. வடமராட்சி கிழக்கு மக்களின் தீர்க்கப்படாத பிரச்சினைகள் பல்வேறு காணப்படுகின்றன. இவர்கள் திட்டமிட்டு எங்களுடைய வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தை புறக்கணிக்கின்றார்கள் என்று எண்ணத் தோன்றுகிறது. வருகின்ற ஆண்டு பல காப்பெட் வீதிகள் யாழ் மாவட்டத்தின் பல பிரதேச செயலகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட போதும் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட எந்த ஒரு காப்பட் வீதியும் ஒதுக்கப்படவில்லை. வடமராட்சி கிழக்கில் பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுகின்ற போதும் இவ்வாறு அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடத்தாது விடுவது திட்டமிட்டு எங்களுடைய மக்களை புறக்கணிக்கும் ஒரு செயற்பாடாகும். எதிர்காலத்தில் இந்த தவறுகளை இவர்கள் கவனத்தில் கொண்டு மக்களுடைய பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக இவ்வாறான ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை நிச்சயம் நடத்த வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேசைக்கடியில் பணத்தை வாங்கிக் கொண்டு இயற்கைக்கு மாறான செயற்பாடுகளுக்கு அனுமதி அளித்த அரசியல்வாதிகள் செய்த தவறை மண்சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமாகும் என பேராயர் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். நத்தார் பண்டிகையின் தேசிய நிகழ்வு இன்று உஸ்வட்ட கெய்யாவ தேவாலயத்தில் நடைபெற்றது. அங்கு நடைபெற்ற ஆராதனையில் பேராயர் மெல்கம் ரஞ்சித் உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்து உரையாற்றியவர், அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு காடழிப்பு சதுப்பு நிலங்களை நிரப்புதல், மலைகளில் கட்டடங்கள் அமைப்பதற்கு அனுமதி அளித்தல் போன்ற பாரியளவில் சுற்றுச்சூழலை நாசப்படுத்த உதவி செய்தனர். அத்தோடு அவற்றுக்கு பக்க பலமாகவும் இருந்துள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் இன்னும் மக்கள் பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றனர். ஏன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது? சிலர் தனது சுயநலத்திற்காக சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தியதாலாகும். எவ்வித ஒழுக்கமும் அற்ற வகையில் குப்பை கூளங்களை வீதியில் வீசி முழு நாட்டையும் அசுத்தமாக்கியது யார்? நாங்களே இவற்றை செய்தோம். இதற்கு அரசியல்வாதிகளும் பக்கபலமாக இருந்து செயற்பட்டுள்ளனர். அது மட்டுமல்ல, பணத்தை சேமிக்க துடிக்கும் பேராசைகளால் இந்த நிலைமை ஏற்பட்டது. ஆனால் நாம் மரணிக்கும் போது இவற்றை கொண்டு செல்ல போவதில்லை என அவர் குறிப்பிட்டிருந்தார். தற்போதைய அரசாங்கம் கருத்து சுதந்திரத்திற்கு முட்டுக்கட்டையிட்டு நாட்டை ஒரு சர்வாதிகார ஆட்சியை நோக்கி கொண்டு செல்ல முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். ஊடக சுதந்திரம் மீதான அரசாங்கத்தின் அழுத்தம் குறித்து இன்று விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஒரு ஜனநாயக நாட்டின் 4 முக்கிய தூண்களாக சட்டவாக்கம், நிறைவேற்று அதிகாரம், நீதித்துறை மற்றும் ஊடகம் ஆகியவை விளங்குகின்றன. ஆனால் தற்போதைய அரசாங்கம் காவல்துறையை கருவியாக பயன்படுத்தி மக்களின் ஜனநாயக உரிமைகளையும் காவல்துறையில் பணிபுரியும் அதிகாரிகளின் உரிமைகளையும் மீறி வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் உண்மையான தகவல்களை அறிந்து கொள்ளும் மக்களின் உரிமையை பறித்து ஒரு காவல்துறை அரசை உருவாக்க அரசாங்கம் முயல்கிறது. சுதந்திர ஊடகங்கள் தங்களின் கருத்துக்களை ஆதாரங்களுடன் முன்வைத்தாலும் அதை தடுத்து ஊடகங்களை ஒடுக்க காவல்துறையை பயன்படுத்துவது ஜனநாயகத்திற்கு எதிரானது என சஜித் பிரேமதாச சாடியுள்ளார். மக்களின் ஆணை சர்வாதிகாரத்திற்கானதல்ல, மக்களின் அமைதியான பெரும்பான்மையினரின் குரலாக சுதந்திர ஊடகங்கள் விளங்குகின்றன. அவற்றை ஒடுக்குவது என்பது சர்வாதிகார ஆட்சிக்கு வழிவகுக்கும் செயலாகும். மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வழங்கிய ஆணை சர்வாதிகாரத்தை நிலைநாட்டவோ அல்லது ஒரு காவல்துறை அரசை உருவாக்கவோ வழங்கப்பட்டதல்ல என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் காவல்துறையின் சுதந்திரமான செயற்பாடுகளில் தலையிடுவதால் அதிகாரிகளால் நடுநிலையாக பணியாற்ற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அரசியல் தலையீடுகளின்றி பணியாற்றும் உரிமை காவல்துறையினருக்கு மறுக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். உண்மை தன்மைகளை வெளிப்படுத்தும் ஊடகங்களின் உரிமை பறிக்கப்படுவது 220 லட்சம் மக்களின் உரிமையை மீறுவதற்கு சமமாகும். தற்போது உள்ளூராட்சி மன்றங்களின் பாதீட்டு வாக்கெடுப்புகளிலும் அரசாங்கத்தின் சர்வாதிகார தலையீடுகள் காணப்படுவதாகவும், குறிப்பாக நீர்கொழும்பு மற்றும் ஹொரண ஆகிய பகுதிகளில் இத்தகைய சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். கணக்காய்வாளர் நாயகமின்றி நாடு இயங்கி வரும் பாரதூரமான நிலையை சுட்டிக்காட்டிய கோப் குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். குறித்த கடிதத்தில் நாட்டில் நிலவும் தற்போதைய பேரிடர் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை உடனடியாக நியமிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி 6 முக்கிய விடயங்களை உள்ளடக்கிய கடிதத்தை ஜனாதிபதிக்கு அவர் சமர்ப்பித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதங்களை புனரமைக்கும் பணிகளுக்காக தற்போது பெருமளவிலான நிதி பரிமாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான பாரிய நிதி நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கும் அரசியலமைப்பு ரீதியாக வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கும் கணக்காய்வாளர் நாயகத்தின் பதவி வெற்றிடமாக இருப்பது பாரதூரமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ஹர்ஷ டி சில்வா தற்போதைய இக்கட்டான நிலையில் நிதி பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்த இந்த நியமனம் மிக முக்கியமானது என வலியுறுத்தியுள்ளார். புத்தளம் கல்லடி பகுதியில் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரின் கணவர் மீது மனிதாபிமானமற்ற முறையில் தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் 2 பெண்களையும் ஆண் ஒருவரையும் புத்தளம் தலைமையக காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கல்லடி பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய பெண்ணும் அவரது காதலன் என கூறப்படும் 46 வயதுடைய நபர் ஒருவரும் இத்தாக்குதலுடன் தொடர்புடைய மற்றொரு பெண்ணுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீதிகளை சீரமைப்பதற்காக கல்லடி பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து சரளை கற்களை ஏற்றிச் செல்லும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது வீடமைப்பு அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் அத்துமீறி குடியிருந்த குழுவினர் சரளை கற்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தடைகளை ஏற்படுத்தியுள்ளனர். இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதுடன் பிரதேச சபை உறுப்பினரின் கணவர் அங்கிருந்த பெண் ஒருவரை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் மற்றும் அவருடன் இருந்தவர்கள் சேர்ந்து அவரை தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்ற போது அங்கிருந்த ஒருவர் அதனை தனது கைபேசியில் காணொலியாக பதிவு செய்து சமூக ஊடகங்களில் பதிவேற்றியுள்ளார். அந்த காணொலி சாட்சிகளை ஆதாரமாக கொண்டு புத்தளம் தலைமையக காவல்துறையினர் சந்தேக நபர்களை கண்டறிந்து கைது செய்தனர். லாப நோக்கத்தை மட்டுமே இலக்காக கொள்ளாது தீவக மக்களின் நலன்களையும் இலங்கை போக்குவரத்து சபை கருத்தில் கொள்ள வேண்டும் என வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தினர். வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்ற போது மாணவர்களது போக்குவரத்து இடர்பாடுகள் குறித்து பெரும் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இதன்போது யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை சாலையின் வழித்தடம் 709 இலக்கம் கொண்ட இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சேவையை பாடசாலை மாணவர்களின் நலன் கருதி அதிகரிக்க வேண்டும். குறிப்பாக குறித்த இலக்கத்தில் இதுவரை இலங்கை போக்குவரத்து சபை தனது சேவையை முன்னெடுக்கவில்லை. எதிர்பார்க்கும் வருமானம் கிடைக்காமையே காரணம் என அவர்கள் தரப்பில் கூறப்படுகின்றது.
ஆனால் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மக்களின் தேவையை வருமான இழப்பையும் கருத்தில் கொள்ளாது முன்னெடுக்கின்றனர். அது மட்டுமல்லாது மாணவர்களின் நலனிலும் மிக குறைந்த கட்டணத்தை அறவிட்டு அதிக அக்கறை செலுத்துகின்றது. அத்துடன் வழித்தடம் 709 தனியார் சேவை மாணவர்களின் கோரிக்கையின் பிரகாரம் பாடசாலை ஆரம்பிக்கும் மற்றும் நிறைவுறும் நேரங்களில் மேலதிக சேவையொன்றை முன்னெடுத்து வருகின்றது. அதற்கு அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபை வழித்தடம் 776, வழித்தடம் 777 ஆகியவற்றில் சேவையை முன்னெடுக்கின்றது. குறிப்பாக வழித்தடம் 776 முன்னெடுக்க போட்டி போடுகின்றது. இதனூடாக இலங்கை போக்குவரத்து சபை வருமானத்தை மட்டும்தான் இலக்காக கொண்டுள்ளது என்பது புலனாகின்றது. மாணவர் ஆசிரியர்களினது மட்டுமல்லாது உத்தியோகத்தர்களது போக்குவரத்து தேவைப்பாட்டுக்கான பேருந்துகள் இன்னமும் தேவையாக இருக்கின்றது. எனவே எமது பகுதி மக்கள் சேவையை முன்னெடுக்கும் தனியாருடன் இலங்கை போக்குவரத்து சபை தனது பங்களிப்பை லாப நோக்குடன் மட்டும் கொண்டதாக இல்லாது முன்னெடுக்க வேண்டும். அதற்கு நடவடிக்கை அவசியம் என்று வலியுறுத்தப்பட்டது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் நடைமுறையில் உள்ள சட்டங்களை மீறுவோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களாக நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது சுற்றுச்சூழல் சட்டங்களை மீறியதாக 23 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப்.ஜி. வூட்லர் தெரிவித்துள்ளார். மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக எதிர்காலத்தில் நாடு முழுவதும் இதேபோன்ற விசேட சோதனை நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சட்டங்களை மீறுவோருக்கு எவ்வித தளர்வும் வழங்கப்பட மாட்டாது எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பாகும் என்றும் பொதுமக்கள் இத்தகைய சட்டவிரோத செயல்பாடுகள் குறித்து தகவல் வழங்கினால் அதற்கேற்ப உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நவாலி மூத்த நயினார் ஆலயத்திற்கு முன்பாக நேற்றிரவு 8:15 மணியளவில் இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் படுகாயமடைந்த நிலையில் ஒருவர் கவலைக்கிடம் என தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மானிப்பாய் போலீசார் கார் ஒன்றினை துரத்திச் சென்றனர். அந்த கார் மூத்த நயினார் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள தையல் கடை மற்றும் வேறு கடையின் மீது மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது தையல் கடையிலிருந்து கதைத்துக் கொண்டிருந்த மூவர் படுகாயமடைந்ததுடன் அவர்களில் ஒருவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. படுகாயமடைந்த மூவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டனர். காரை செலுத்திச் சென்ற சாரதி மானிப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் 2 கடைகளும் 3 தையல் இயந்திரங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மானிப்பாய் போலீசார் துரத்திச் சென்றதாலேயே வேக கட்டுப்பாட்டை இழந்த கார் இவ்வாறு விபத்தை ஏற்படுத்தியதாக அங்கிருந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த இடத்தில் போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் மண்சரிவுகளைத் தொடர்ந்து கண்டி மாவட்டத்தில் ஹசலக்க நகரத்தை அண்டியுள்ள பவுனுமுற பகுதியில் உள்ள 5 கிராமங்களை உடன் அமலுக்கு வரும் வகையில் மனித வாழ்வுக்கு பாதுகாப்பற்ற வலயங்களாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கண்டி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழுவின் உதவி பணிப்பாளர் LKS Ranaweera தெரிவிக்கையில், குறித்த பகுதியில் பெரிய அளவிலான நிலப்பகுதிகள் கிட்டத்தட்ட 40 அடி ஆழத்திற்கு புதையுண்டுள்ளமையினால் அங்குள்ள கிராமங்கள் மனித வாழ்விற்கு பாதுகாப்பற்றதாக மாறியதை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதன்படி உடத்தாவ, நெலுமாலா, காலாநாகா, மடகிலை மற்றும் உடகல் தெபோகவ ஆகிய 5 கிராமங்கள் இவ்வாறு மனிதர்கள் வசிப்பதற்கு பொருத்தமற்றவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. உடத்தாவை கிராமத்தில் 12க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்சரிவில் முற்றுமுழுதாக புதைந்துவிட்டது. அங்கு இதுவரை 26 குடியிருப்பாளர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. எனினும் இடிபாடுகளுக்கு அடியில் 30 முதல் 40 அடி ஆழத்தில் பல உடல்கள் சிக்கியிருக்கலாம் என நம்பப்படுவதால் காணாமல் போனவர்களின் சரியான எண்ணிக்கை உறுதிப்படுத்த முடியவில்லை. பாதுகாப்பு காரணங்களுக்காக பாதிக்கப்பட்ட கிராமங்களில் அகழ்வாராய்ச்சி மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் கலாநிதி ஆசிரி கருணாவர்த்தன மண்சரிவு அபாயம் உள்ளதாக அடையாளம் காணப்பட்ட பகுதிகளில் மீள் குடியேற அனுமதிக்கப்பட மாட்டாது. விரிவான மதிப்பீடுகளை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட வலயங்களில் இருந்து குடியிருப்பாளர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்காலத்தில் மண்சரிவு அபாயங்களை மதிப்பிடுவதற்காக மேம்படுத்தப்பட்ட 3D தொழில்நுட்பத்தின் துணையுடன் நில அடையாள திட்டம் தற்போது நடைபெற்று வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் சிவில் பொறியியல் பீடத்தின் மூத்த பேராசிரியர் ரங்கிகா ஹல்துவார தலைமையில் முன்னெடுக்கப்படும் 3D கணக்கெடுப்பு ஜகங்கல மலை மற்றும் ஹசலக்கு உகத்தாவ மற்றும் நெலும் மலை உட்பட சுற்றியுள்ள கிராமங்களின் சுமார் 10 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஏற்கனவே நடாத்தப்பட்டுள்ளது. ஜகங்கல மலையில் ரசாயன பயன்பாடு மற்றும் துளையிடப்பட்ட அறிகுறிகள் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இது சட்டவிரோத புதையல் மற்றும் வேட்டையாடுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்பதோடு இந்த செயற்பாடுகள் மலையின் அமைப்பை பலவீனப்படுத்தியிருக்கலாம். இதுபோன்ற நடவடிக்கைகளால் ஏற்படும் வலுவான அதிர்ச்சி அலைகள் மண் சரிவுக்கு பங்களிப்பு செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மினிப்பே பிரதேச செயலாளரின் வேண்டுகோளின் பேரில் நடாத்தப்பட்ட இந்த கணக்கெடுப்பு எதிர்கால அனர்த்த தடுப்புக்கு மிக முக்கியமானதாக இருக்கும் எனவும் அறிக்கை ஏற்கனவே பிரதேச செயலாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் பேராசிரியர் ஹல்வதுர தெரிவித்துள்ளார். தென்கடல் பிராந்தியத்தில் இலங்கை கடற்படையினரால் மீன்பிடி படகொன்றிலிருந்து கைப்பற்றப்பட்ட பெருமளவான போதைப்பொருள் தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த சந்தேக நபர்களை 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னரே இந்த தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 20ஆம் தேதி தென் கடற்பரப்பில் சந்தேகத்திற்கிடமான மீன்பிடி படகொன்றை கடற்படையினர் சோதனையிட்ட போது அதில் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து குறித்த மீன்பிடி படகையும் அதிலிருந்து 5 சந்தேக நபர்களையும் நேற்று திக்கவுட்ட துறைமுகத்திற்கு கொண்டு வந்த அதிகாரிகள் அங்கு வைத்து சோதனையிட்டனர். இதன்போது 21 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 172 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் என்பன கைப்பற்றப்பட்டன. ஈரானுக்கு சொந்தமான கப்பல் ஒன்றிலிருந்து நடுக்கடலில் வைத்து இந்த மீன்பிடி படகிற்கு போதைப்பொருள் மாற்றப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் போதைப் பொருளை நாட்டிற்குள் கொண்டுவர ஒத்துழைப்பு வழங்கிய மேலும் 6 சந்தேக நபர்கள் மிரிச மீன்பிடி துறைமுகத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வருடத்தின் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் கடல் மார்க்கமாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 99 படகுகள் மற்றும் பல நாள் மீன்பிடி படகுகள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு 360 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நேற்று வரை கடற்படை 4000 கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயினை பறிமுதல் செய்துள்ளது. அவற்றில் 2982 கிலோகிராம் 600 கிராம் ஐஸ் மற்றும் 1050 கிலோகிராம் 100 கிராம் ஹெரோயின் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. மேலதிகமாக 33 கிலோகிராம் ஹஷிஷ், 16,83,722 போதைப்பொருள் மற்றும் 5900 கிலோகிராம் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கையர் ஒருவர் துப்பாக்கி மற்றும் வாள் கட்டுப்பாடு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் ஜப்பானில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜப்பானின் டோக்கியோ நகரில் ஷினகாவா தொடருந்து நிலையத்திற்கு அருகில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இலங்கையர் கூர்மையான ஆயுதம் ஒன்றினால் தனது கழுத்தை அறுக்க முற்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை கண்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அதனை தடுத்து நிறுத்தியுள்ளார். இதனையடுத்து அந்த பகுதிக்கு வருகை தந்த சுமார் 10 போலீஸ் உத்தியோகத்தர்கள் அடங்கிய குழுவினர் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர நடவடிக்கை எடுத்துள்ளனர். கைகள் மற்றும் கழுத்து பகுதியில் காயங்களுடன் மயக்க நிலையிலிருந்த குறித்த இலங்கையர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் பின்னர் துப்பாக்கி மற்றும் வாள் கட்டுப்பாட்டு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை விமானப்படை கேஸ்பேக் நடவடிக்கையில் 2 அமைதி காக்கும் படையினரை பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் படையில் சேவையாற்றும் இலங்கை விமானப்படை விமான பிரிவு இம்மாதம் 15ஆம் தேதி செமியோ பிரதேசத்தில் ஏற்பட்ட மோதல் நிலைமையின் போது காயமடைந்து ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த 2 அதிகாரிகளை அவசரமாக வெளியேற்றும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தது. இதன்போது Mi-17 ரக ஹெலிகாப்டர் ஒன்றை பயன்படுத்தி செமியோ நடவடிக்கை முகாமிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரிகளின் நடவடிக்கை பிரதேசத்தில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக நிறைவு செய்ய விமான பணிக்குழாத்தினரால் முடிந்தது என விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையில் பிரதான விமானியாக விங் கமாண்டர் நெல்சன் த சில்வா செயற்பட்டதுடன் உதவி விமானியாக பிளைட் லெப்டினன்ட் அருணோத ஏகநாயக் ஆகியோர் செயற்பட்டனர். விமான பணிக்குழாம் மற்றும் மருத்துவ குழுவினர் காயமடைந்த அதிகாரிகளுக்கு ஒரு மணித்தியாலம் 45 நிமிடங்கள் கொண்ட விமான பயணத்தின் போது தேவையான மருத்துவ சிகிச்சைகளை வழங்க நடவடிக்கை எடுத்தனர். விமான பயணத்தின் பின்னர் காயமடைந்த அதிகாரிகள் பாதுகாப்பாக மேலதிக மருத்துவ சிகிச்சைக்காக பங்குஜி நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.